शास्त्राद्भि पीयूषा सर्ववेदैक सत्फला सर्वसिद्धान्तरत्नाढ्य सर्वलोकैकदृक्कृता सर्वभागवत प्राण श्रीमद्भागवत प्रभो कलिद्वन्द्वोदितादित्य श्रीकृष्ण परिवर्तित परमानंद पाठाय प्रेमवक्षाक्षराय ते सर्वदा सर्वसेव्याय कृष्णाय नमोस्तुमे। मतेक बन्धो मत्सङ्गिन् मद्गुरो मन्महादने मन्निस्तारहि मद्भाग्य மதானந்த நமோஸ்துமே. அதினோக்கரா முஞ்ச கதாச்சின்மாம் பிரேம்னா ஹிருத் கண்டயோஸ்புரா. மொழிபெயர்ப்பு. ஓ எல்லா வேத இலக்கியங்களும் கடைந்தெடுக்கப்பட்ட வேதங்களின் மிக முக்கியமான ஆன்மீக பழமை மற்றும் எல்லா தத்துவங்களின் முடிவுகளான ஆபரணங்களை கொண்டவரே, உலக மக்களுக்கு ஆன்மீக பார்வையை கொடுப்பவர் மற்றும் வைஷ்ணவர்களின் உயிர் மூச்சாக விளங்குபவரே, பகவானே, நீர் கலியுகத்தின் இருளை போக்குவதற்காக உதித்த சூரியன். உண்மையில் நீர் எங்களிடம் திரும்பி வந்த கிருஷ்ணர். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களை படிப்பவர்கள் உன்னத ஆனந்தத்தை அடைவார்கள். ஏனெனில் உங்கள் எழுத்துக்கள் அவர்களுக்கு தூய பக்தி தொண்டை பொழிகின்றது. நீங்கள் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாக இருப்பதால் எப்பொழுதும் அனைவரும் உங்களுக்கு தொண்டு புரிய வேண்டும். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, ஓ என்னுடைய ஒரே நண்பரே, என்னுடன் இருப்பவரே, என்னுடைய ஆசிரியரே, என்னுடைய மிகப்பெரிய சொத்துமாகவும் என்னை விடுவிப்பவருமாகவும் இருப்பவரே, என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, புனிதமற்றவர்க்கும் புனிதத்தை வழங்குபவரே, மிகவும் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்த்துபவரே, என்னை எப்பொழுதும் கைவிட வேண்டாம். கிருஷ்ணருக்கான தூய பக்தி தொண்டுடன் எப்பொழுதும் என் இதயத்திலும் தொண்டையிலும் தோன்றுவீராக. ஹரே கிருஷ்ணா. நம்ம சென்ற பாடத்தினுடைய கடைசி பகுதி, கிருஷ்ணரும் கோபியர்களும் சந்தித்தல், ராச நடனத்திற்காக சந்தித்தல்ன்ற அத்தியாயத்தினுடைய கேள்வி பதில்கள், கடைசி பகுதியை கேள்வி பதில்கள் பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு அத்தியாயம் படிக்கலாம். ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் 29வது அத்தியாயம் கேள்விகள். 31வது கேள்வி, பௌதிக உணர்வுடையவர்கள் எவ்வாறு தூய்மையும் விடுதலையும் பெற முடியும்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க.
பௌதீக உணர்வில் உண்மை இச்சையுடையவர்களாக இருக்கும் நாம் அவற்றை கேட்பதின் மூலம் தூய்மையும் விடுதலையும் பெற முடியும். நாரத முனிவர் ஸ்ரீமத் பாகவதத்தில் முதற்காண்டத்தில் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். ஆமயோ யஸ்ஸ பூதானாம் ஜாயதே ஏன ஸ்ரீவிரத தத் ஏவ ஹி ஆமயம் திரவியம் நா புனாதி சிகித்சிதம். ஓ நல்ல ஆத்மாவே, நோய் நீக்கும் கலையில் நோய்க்கு காரணமான ஒன்றே அந்நோய் நீக்குவதற்கும் உதவியுள்ளதாய். அதபோல் தூய ஆன்மீக செயல்களான கிருஷ்ணரின் காதல் லீலைகளை அவற்றை கேட்போரின் பௌதீக காம இச்சை நோயினை நீக்குகின்றன.
சரியா சொன்னீங்க. அடுத்த கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் கோபியர்களை ஏன் இங்கு வந்தீர்கள் என்று கேட்பதன் உள்ளர்த்தம் யாது?
நிர்மலா
வேடிக்கை மாதாஜி, வேடிக்கை செய்ய வேணும் என்பதற்காக தான் அப்படி சொன்னார் மாதாஜி.
குழப்ப வேண்டும்னு நினைச்சார்.
ஆமா.
நன்றி, சரியா சொன்னீங்க.
நன்றி. ஹரே கிருஷ்ணா.
33வது கேள்வி. 10, 29, 19ஆம் ஸ்லோகத்தின் இருவிதமான அர்த்தங்கள் யாவை? இந்த ஸ்லோகத்துக்கு ரெண்டு விதமான அர்த்தங்கள் உண்டு.
முதலில் உள்ள மொழிபெயர்ப்பின்படி கிருஷ்ணர் கோபியர்களிடம் இந்த இரவு அஞ்சத்தக்கதும் அமங்கலமுடையதுமாகும், ஆதலினால் நீங்கள் உங்கள் இல்லங்களுக்கு திரும்பி செல்லுங்கள் என்று கோபியர்களை கேலி செய்கின்றார். ஆனால் அதே சமயம் கிருஷ்ணர் இதற்கு நேர்மாறாக பொருள் தரும்படியும் பேசுகின்றார். அதாவது பகவானிடம் கோபியர்கள் வருவதற்கு சிறிதும் அஞ்ச தேவையில்லை, இரவோ மங்களகரமாக இருக்கின்றது, அதனால் அப்பெண்கள் தங்கள் இல்லங்களுக்கு திரும்ப செல்ல வேண்டிய அவசியமில்லை. இவ்வாறு பகவான் ஒரே சமயத்தில் தமது வார்த்தைகளால் கோபியர்களால் கேலி செய்கின்றார், மயங்கவும் வைக்கிறார்.
நன்றி, சரியா சொன்னீங்க. 34வது கேள்வி. திருமணமாகாத கோபியருக்கும் திருமணமான கோபியருக்கும் பகவான் என்ன கூறினார்?
கிருஷ்ண மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
சொல்லுங்க.
கோபியர்கள் தங்கள் கணவர்களுக்கு தமது சமய கடமைகளை நிறைவேற்ற முடியும் என்றும் கோபியர்கள் கூட அவர்களது கற்பின் சிறப்பினால் வழிபடுவதற்காகவே குறிப்பிடுகிறார். இவை அனைத்தும் மணமான கோபியர்களுக்கும் கூறினார். கரெக்டா மாதாஜி?
திருமணமாகாத கோபியர்களுக்கு என்னவோ சொன்னாரு, திருமணமான கோபியர்களுக்கு வேற என்னவோ சொன்னாரு.
புரியல மாதாஜி.
கணவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றும் அப்போதுதான் அக்கணவர்கள் தமது சமய கடமைகளை நிறைவேற்ற முடியும் என்று திருமணமான கோபியர்களுக்கு கூறினாரு. அதே மாதிரி மணமாகாத பெண்களிடம் அவர்கள் கன்றுகள் கதறுகின்றன, அவை பால் அருந்த ஏற்பாடு செய்வீர்களாக அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆமா, ஏன்னா திருமணம் ஆகாத கோபியர்களுக்கு வந்து சொல்றாங்க, மாடெல்லாம் மேய்க்கிறீங்க இல்லையா, அந்த மாட்டு கண்ணுக்குட்டிங்களுக்கெல்லாம் பசி எடுக்குது, போய் அதுங்க பால் குடிக்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க, ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதே சமயம் திருமணமான பெண்களுக்கு சொல்றார், உங்களுடைய குழந்தைகள்லாம் அழுதுகிட்டு இருக்கு, அதுங்களுக்கு வந்து பால் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்றாரு.
ஓகே மாதாஜி, thank you.
நன்றி, ஹரே கிருஷ்ணா. 35வது கேள்வி. அமாயையா என்ற வார்த்தையின் சரியான விளக்கம் யாது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுக்கு வந்து ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி வந்து கூறியிருக்கிறாரு, கோபியர்களின் உண்மையான நித்தியமான கணவர் வந்து பகவான் கிருஷ்ணர் தான். அவர்களை மணமுடித்த கணவர்கள் கோபியர்களை தவறுதலாக தமது உடைமைகளாக கருதுகின்றனர். அதனால் அமாயையா, அதாவது மாயை என்று என்னும் வார்த்தையின் சரியான விளக்கம் என்னவெனில், கோபியர்களின் பரம சமய தர்மம் அவர்தம் உண்மையான காதலரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதே ஆகும் என்று குறிப்பிடுகிறார்.
சரியா சொன்னீங்க. கோபியர்களுக்கு உண்மையான கடமை வந்து சமய தர்மம் வந்து கிருஷ்ணருக்கு தொண்டு புரிவதுதான்.
36வது கேள்வி, பொருள் கூறுக. பதிந்துவ அபதிதம் பஜேத்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்க மாதாஜி.
அபதிதம் பஜேத், நெறிபிறழாத குருவிற்கு ஒருவன் தொண்டு செய்ய வேண்டும்.
சரியா சொன்னீங்க, நன்றி. 37வது கேள்வி, கோபியர்களின் நிலை எப்படிப்பட்டது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆன்மீக நிறைவு என்றும் உயர்நிலையில் வீற்றிருந்த கோபியர்கள் சமய தர்மங்களின் சாதக பாதகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்களாக இருந்தனர். அதாவது அவர்கள் முழு மெய்ப்பொருளின் நித்திய காதலர்களாக இருந்தனர். இதுவே அவர்கள் கோபியர்களின் நிலை.
மிக உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க கோபியர்கள். சாதாரண மக்கள் மாதிரி இல்ல, சாதாரண பக்தர்கள் மாதிரி இல்ல, மிக மிக உயர்ந்த நிலையில். அதனால சமய தர்மங்களின் பாதக சாதக செயல்லாம் வந்து அவர்களை பாதிக்காது. அவர்களுக்கு பாவ புண்ணியம் எல்லாம் கடந்துட்டாங்க. சாதாரண தர்மங்கள்லாம் அவங்களுக்கு இல்லை. 38வது கேள்வி, மரியாதை மிக்க குடும்ப பெண்களுக்கு ஏன் தீ ஒழுக்கம் கூடாது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்க.
மரியாதை மிக்க குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு தீயொழுக்கங்கள் எப்போதும் நிந்தனைக்குரியவையாகும். அவை அவளை சொர்க்கம் செல்ல விடாது, அவளது பெருமையினை அளிக்கும், அவளை இடருக்கும் அச்சத்திற்கும் ஆளாக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா, சரியா சொன்னீங்க. குடும்ப பெண்களுக்கு வந்து நல்லொழுக்கம் மிகவும் முக்கியமானது. ஏன்னா அது வந்து நல்லொழுக்கம் இல்லாத பெண்கள்லாம் நிந்தனைக்குரியவர்களாகி விடுவார்கள். அவங்கள வந்து சொர்க்கம் போக விடாது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெருமையே இல்லாம போயிடும். அவர்களுக்கு இடருக்கும் அச்சத்திற்கும் ஆளாக்கும். அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால நல்லொழுக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். தீ ஒழுக்கத்துல போகக்கூடாது பெண்கள். 39வது கேள்வி, பகவான் மீது பக்தி வளர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்க.
பகவான் மீதான பெருமைகளை, பகவானோட பெருமைகளை கேட்கணும், பகவானோட திரிமூர்த்தியை வழிபடணும், பகவானையே தியானிக்கணும், பகவானோட கீர்த்திகளை நம்பிக்கையுடன் ஓதணும். அப்பதான் வந்து பகவான் தெய்வீக பகவான் மீது நமக்கு தெய்வீக காதல் வளர்ச்சி அடையும்.
ஸ்ரவணாத் தர்ஷனாத் தியானாத் மைபாவோ அனுகீர்த்தனாத்
ந ததா சன்னிகர்ஷேன பிரதியாத தத்துவ
தத்தோகிரஹான். நன்றி, சரியா சொன்னீங்க. 40வது கேள்வி, பொருள் கூறுக. துரத்தியயாம். துரத்தியயாம்.
கடப்பதற்கு அரிய என்ற அர்த்தம்.
கடப்பதற்கு அரிய, கடப்பதற்கு அரியன்னா ரொம்ப கஷ்டம். இந்த துரத்தியயாம்ன்ற வார்த்தை யாருக்கு ஞாபகம் இருக்கு? எங்க இருக்கு?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. மம மாயா மாம் ஏவே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தி தே.
ஏன்னா மாயையை கடப்பது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடப்பது மிக அரிது. அதனாலதான் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும் ஐயா. சன்னியாசிகளா இருக்கட்டும், ஈவன் இப்ப நாமெல்லாம் சாதாரண பக்தர்கள், சன்னியாசிகளே பயப்படுறாங்க. சன்னியாசிகள் கூட ரொம்ப பயப்படணும் மாயைக்கு. ஏன்னா மாயைக்கு அந்த அளவுக்கு சக்தி. என்ன ஒண்ணும் பண்ணிடாதுன்னு நாம நினைக்கப்படாது. எல்லாரும் மாயைக்கு கண்டிப்பாக பயப்பட வேண்டும். குந்தி மகாராணி பிரார்த்தனைகள்ல என்ன பாடுறாங்கன்னா, தன்னுடைய குழந்தைகளாகிய பாண்டவர்கள் மேல இருக்கிற பற்றுல இருந்து கூட விடுதலை கேட்கறாங்க. அந்த பற்று என்பது பாண்டவர்கள்லாம் யாரு? தூய நித்திய பக்தர்கள். அப்படி இருக்கச்ச இந்த பற்று, அதாவது இந்த இத வந்து இந்த பக்தர்கள் மேல இருக்கிற பற்றுன்றதை விட்டுட்டு பௌதிக பற்றா மாறிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தினால அவங்க அந்த மாதிரி பிரார்த்தனை பண்றாங்களாம். அப்ப நாமெல்லாம் எங்க பாருங்க, நம்ம வைத்திருப்பதே பௌதிக பற்று தான், எல்லாத்து மேலயும் பௌதிக பற்று. அதனால மிக மிக ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா மம மாயா துரத்தியா, மாயையை கடப்பது மிக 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 கடினமானது. ஏதாவது ஒரு விதத்துல நம்ம சிக்கி போட்டுறோம் இங்க. அடுத்து 41வது கேள்வி, கோபியர்கள் தம் மனதில் என்ன நினைத்தனர்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. கோபியர்கள் வந்து கிருஷ்ணரை வந்து நமது மனதில் காதல் வெற்றி கொள்ளவில்லை என்றால் நமது காதல் குறையுடையதாக இருத்தல் வேண்டும். கிருஷ்ணரை முறையாக காதலிக்க முடியவில்லை என்றால் இந்த உயிர் இருந்து என்ன பயன் என்று அவர்கள் மனதில் நினைத்தனர்.
சரியா சொன்னீங்க, நன்றி. 42வது கேள்வி, கோபியர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் எப்படி கைமாறு செய்ய வேண்டும் என்று கூறினர்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகிய கோபியர்கள் கூறினர், ஓ சர்வசக்தி உடையவரே, இவ்வளவு கொடுமையாக நீர் பேச வேண்டாம். உமது தாமரை திருவடிகளுக்கு பக்தி தொண்டு செய்வதற்காக எமது பௌதிக இச்சைகள் அனைத்தையும் துறந்து வந்திருக்கும் எம்மை நீர் மறுதலிக்க வேண்டாம். முக்தி பெற வேண்டும் என்று முயலும் தமது பக்தர்களுக்கு ஆதி புருஷரான ஸ்ரீ நாராயணர் கைமாறு செய்வது போல ஓ உறுதியுடையவரே, நீரும் எமக்கு கைமாறு செய்வீராக.
நன்றி, சரியா சொன்னீங்க. ஏன்னா எங்களை திருப்பி அனுப்பிடாதீங்க. ஏன்னா நாராயணர் வந்து பக்தி செய்யும் பக்தர்களுக்கு எப்படி கவனிச்சுக்கிறாரு, அது போல நீங்களும் உங்களை விரும்பும் பக்தரை நீங்க வந்து திருப்பி அனுப்பாதீங்க அப்படின்னு கேக்குறாங்க. 43வது கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணரை சரணடைந்தவருக்கு எந்தவித கடனும் இல்லை. ஸ்ரீமத் பாகவதம் 11.5.41 கொண்டு விளக்குக.
இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், மனப்பாடம் பண்ணாலும் சரி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்க மாதாஜி.
பாகவதம் 11ஆம் காண்டத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஆத்மாவாகவும் அவர்களின் நண்பராகவும் நலன் விரும்பியாகவும் இருக்கின்றார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தேவர்ஷி பூதாப்த நிருணாம் பித்ரூணாம் ந கிங்கரோ நாயம் ரூணி சராஜன் சர்வாத்மனாய சரணம் சரண் சரணம் சரண்யம் கதோ முகந்தம் பரிகிருத்திய கர்த்தம் கர்த்தம். ஓ மன்னனே, எல்லாருக்கும் அடைக்கலம் தரும் பகவான் முகுந்தனின் பாதார விந்தங்களை சரணடைந்து பௌதீக ஆசைகள் அனைத்தையும் துறந்த ஒருவன் தேவர்களுக்கோ முனிவர்களுக்கோ சாதாரண உயிர்களுக்கோ உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ மனிதர்களுக்கோ இறந்து போன அவர்களின் முன்னோர்களுக்கோ கடன்பட்டவனாக மாட்டான். உயிரினங்களின் இப்பிரிவுகள் அனைவரும் பரமபுருஷ பகவானின் பாகங்கள் ஆதலினால் பகவானை சரணடைந்த ஒருவன் இவர்களுக்கு தனியே சேவை செய்ய வேண்டியதில்லை என்று பாகவதம் கூறுகிறது.
சரியா சொன்னீங்க. அதாவது தூய பக்தர்களுக்கு தான் இது வந்து அப்ளை ஆகும், நமக்கு இல்ல. உடனே நமக்கு எந்த கடமையும் இல்லை, நான் இந்த கடமை செய்ய மாட்டேன் அந்த கடமை செய்ய மாட்டேன்றது பக்தர்கள் சொல்லக்கூடாது. இது தூய பக்தர்களுக்கு, கோபியர்களை போன்ற பக்தர்களுக்கு. அடுத்த கேள்வி, பகவான் எதை திருடி விட்டார்? எதை திருடினார்? 34.
மனங்களை திருடினார்.
அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு.
ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் தமது புல்லாங்குழலை இசைத்தார். அதன் துளையிலிருந்து வெளிவந்த மனதினை மயக்கும் நாதமானது இளம் கோபியர்களின் மனங்களை திருடிச் சென்றது.
சித்தம் சுகேன பவதா தா அபஹிருத்தம். அபஹிருத்தம்னா பறித்து கொள்றது. சித்தம் சுகேன பவதா அபஹிருத்தம், அந்த மனதுகளை திருடிவிட்டார். நன்றி. அடுத்த கேள்வி, பொருள் கூறுக. தியானேன யாம பதயோக பதவிம் சுகே சுகேதே.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
35.
தியானத்தினால் உமது திருவடி தாமரை அடைவோம். பொருள்
யோகிகளைப் போல நாங்களும் தியானத்தினால் உமது திருவடி தாமரைகளை அடைவோம் சொல்றாங்க.
தாமரைகள் அடைவோம்.
நன்றி. அடுத்த கேள்வி, லக்ஷ்மி தேவி எதை பெரிதும் விரும்புகிறாள்? பதில் சொல்லாதவங்க வரட்டும். நிர்மலா பாரிஸ் மாதாஜி பதில் சொல்றீங்களா?
ஓ.
இல்ல. சரி, பிரேமபூர்ண பரமேஸ்வரி மாதாஜி சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துளசி தேவியுடனும் பகவானின் பணிப்பாளர்களுடனும் பகிர்ந்தளிக்க வேண்டியிருக்கும் அவரது திருவடி தாமரை துளசியினையே பெரிதும் விரும்புகின்றனர்.
சரி, விரும்புகிறாள். நன்றி நன்றி. லக்ஷ்மி தேவிக்கு என்ன வேணும்னா, அவளுடைய சேவை மற்றவங்களோட சேர்த்து பகிர்ந்தளிக்கப்படுகிறது. பகவானுக்கு வந்து பகவானுடைய தாமரை துளசியினை அவ வந்து கேட்டு விரும்பி வாங்கிக்கிறாள். 47வது கேள்வி. பகவான் லக்ஷ்மி தேவிக்கு கொடுத்த இருவேறு நிலைகள் யாவை? லக்ஷ்மி தேவிக்கு 2 நிலை கொடுத்திருக்கிறார்.
மாதாஜி, தாமரை திருவடியில் உள்ள தூசியா இல்ல துளசியா மாதாஜி?
தூசி.
ஆ சார்.
47. பகவான் லக்ஷ்மி தேவிக்கு கொடுத்த இரு வேறு நிலைகள் யாவை?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
இருங்க, நீங்க பதில் சொல்லிட்டீங்க.
பகவானே லட்சுமி தேவிக்கு தமது மார்பில் இடம் கொடுத்தார்.
இருங்க, பதில் சொல்லிட்டீங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
வனஜா மாதாஜி, சொல்லுங்க.
பகவானே லட்சுமி தேவிக்கு தமது மார்பில் இடம் கொடுத்தார். பிறகு அவரே தமது தாமரை திருவடிகளில் உள்ள தூசியினை அவள் நாடி செல்வதற்கும் அவளுக்கு அனுப்பினார். ஹரே கிருஷ்ணா. மார்பில் எடுத்தார்.
மற்ற பக்தர்களோட சேர்ந்து அந்த அம்மாவும் கூட சேர்ந்து மற்ற பக்தர்கள் மாதிரி தான் தாமரை திருவடிகள் மார்பில் இருக்கிறா. ஆனா தாமரை திருவடிகளுக்கும் எப்போதும் தொண்டு புரிகிறாள் மற்ற பக்தர்களோட சேர்ந்து. 48. பொருள் கூறுக. புருஷ பூஷணம் தேஹி தாஸ்யம். தேஹி தாஸ்யம்.
அனைத்து ஆடவர்களும்
பொருள் கூறுக. பதிலே சொல்லாதவங்க யாராவது வாங்க. ஒன்னும் புக்கு திறந்து படிக்கணும், அவ்வளவுதான்.
யாரும் சொல்லலைன்னா நான் சொல்றேன் மாதாஜி.
இருங்க, யாரும் சொல்லன்னா நீங்க சொல்லுங்க. யாராவது வரட்டுமே. நிறைய பக்தர்கள் சைலண்ட் மோட்ல இருக்கிறாங்க. சரி, பத்மா காரைக்குடி.
மனிதருள் மாணிக்கமே, எம்மை உமது பணிப்பெண்களாக ஏற்றுக்கொள்வீராக.
எல்லாரும் அதை இப்படிதான் பிரார்த்தனை பண்ணணும். அடுத்து 49வது கேள்வி, அதை முடிச்சிட்டோம். 50வது கேள்வி. ஏன் லக்ஷ்மி தேவி பகவானின் மார்பில் பொன்னிற கோடாக மாறினாள்? சந்தினி அதான்
49 9வது கேள்வி.
சாரி, 49வது கேள்வி. கோபியர்கள் எதற்காக பணிப்பெண்களாக விரும்பினர்? எதற்கு பணிப்பெண்களாக விரும்பினர்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுருண்ட மயிர்குழல்கள் அசைந்தாடும் உமது திருமுகமும், செவிக்குண்டலினால் அழகு செய்யப்படும் உமது கன்னங்களும், அமிர்தம் நிறைந்த உமது அதரங்களும், உமது புன்னகையும், அச்சத்தினை அகற்றும் உமது உறுதிமிக்க இரு கரங்களும், லட்சுமி தேவியின் இன்பத்திற்கு ஆதாரமாக திகழும் உமது விரிந்த மார்பும் கண்டு நாங்கள் உமது பணிப்பெண்களாக வர வேண்டும் என்று உறுதியாக விரும்புகிறோம். ஹரே
நன்றி. சரியா சொன்னீங்க. அடுத்த கேள்வி. ஏன் லக்ஷ்மி தேவி பகவானின் மார்பில் பொன்னிற கோடாக மாறினாள்? சந்தினி சொரூபினி மாதாஜி.
சந்தினி மாதாஜி பதில் சொல்றீங்களா 50வது கேள்விக்கு?
மாதாஜி, ஹரே கிருஷ்ணா.
சொல்லுங்க.
நீரே வைகுண்டத்தில் நாராயணன் மனைவியை பலவந்தமாக அபகரித்து உன் மார்பில் அவளை சுமந்து கொண்டிருக்கிறீர். இதன் காரணமாக மிகவும் நாணி மார்பில் ஒரு பொன்னிற கூடாக மாறி அங்கே இன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
நாராயணனின் மனைவியாகிய லக்ஷ்மியை பலவந்தமாக அபகரித்து தனது மார்பில் சுமந்ததால் அவள் மிகவும் நாணி பொன்னிறமான கோடாக மாறினாள். அடுத்து 51வது மைக் ஆன் பண்ணிட்டு பேசுனீங்கன்னா எல்லாருக்கும் கேட்கும். எந்த உண்மையை கோபியர்கள் நன்கு அறிவர்? ஏதோ ஒரு உண்மையை கோபியர்கள் நன்கு அறிவர்.
மாதாஜி நான் சொல்லட்டுங்களா? ஹரே கிருஷ்ணா.
சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா. 14 லோகத்திலும் அவற்றிற்கு மேலேயும் இப்பிரபஞ்சத்திற்கு மேலேயும் இருக்கும் வைகுண்ட லோகத்திலும் உள்ள எந்த ஒரு அழகிய பெண்ணும் அவள் யாருக்கு உரிமையுடையவளாக இருந்த போதிலும் நீர் அவளை மறுத்ததில்லை. இந்த உண்மையினை நாங்கள் மிக நன்றாக அறியோம்.
எந்த பெண்ணையும் அவர் மறுக்க மாட்டார், எந்த ஜீவனையும் மறுக்க மாட்டார். பெண்ணுல எந்த ஜீவனையும் அவர் மறுக்க மாட்டார். அவரை சரணடைந்த எந்த ஜீவனையும் கிருஷ்ணர் மறுப்பதில்லை. அது யானையா இருக்கலாம், அது பறவையா இருக்கலாம், அது மிருகமாக இருக்கலாம், மனிதனாக இருக்கலாம், ராட்சசனாக இருக்கலாம். எந்த ஜீவனையும் சரணம்னு வந்துட்டு அந்த ஜீவனை அவர் மறுப்பதில்லை. 53வது கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் எதை பாடினார்?
52 கேட்கல மாதாஜி. அச்சுதா.
அச்சுதா என்ற வார்த்தை எதை குறிப்பிடுகிறது?
அச்சுத எனும் வார்த்தை
விஷ்ணு பிரியா மாதாஜி. விஷ்ணு பிரியா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. அச்சுத எனும் வார்த்தை இங்கு இரவில் கூடியிருந்த கோபியர்கள் ஒவ்வொருவருக்கும் பகவான் கிருஷ்ணர் இன்பமளிக்க தவறவில்லை என்று குறிப்பிடுகிறது.
அச்சுதன்னா விழாதவர்னு அர்த்தம். ஆனா இந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே இன்பம் அளித்தார்னு அர்த்தம். 53வது கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் எதை பாடினார்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
நீங்க தான் இப்ப நிறைய பதில் சொல்லிட்டீங்களே.
இல்லைங்க மாதாஜி, ஒரு
சரி சொல்லுங்க.
கிருஷ்ணநாம கோபியர்கள் அவரது கிருஷ்ணரோட கீர்த்திகளை பாடிக்கொண்டிருந்த பொழுது பகவான் கிருஷ்ணர் சரத்கால சந்திரனையும் அதன் ஒளியையும் தாமரை மலிந்த தடாகங்களையும் அவற்றின் பெருமைகளையும் பாடிக்கொண்டிருந்தார்.
பகவான் வந்து சரத்கால சந்திரன் ஒளி, அதனுடைய தாமரை மலர்கள், அந்த இயற்கையை வர்ணித்தார். 54வது கேள்வி, ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் நாட்டிய சாஸ்திரத்திலிருந்து எதை மேற்கோள் காட்டுகிறார்?
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
சொல்லுங்க மாதாஜி.
ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூரர் பரத முனிவரின் நாட்டிய சாஸ்திரத்திலிருந்து ந வினா விப்ரலம்பேன சம்போக புஷ்டிம் அஸ்னுதே, அதாவது பிரிவு என்பது உணரப்படாத வரையில் நேரடி தொடர்பு முழுமையாக பாராட்டப்பட மாட்டாது என்னும் கூற்றினை மேற்கோள் காட்டுகிறார்.
நன்றி, சரியா சொன்னீங்க. 55வது கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் எதற்காக கோபியர்களின் பார்வையிலிருந்து மறைந்தார்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்க.
கோபியர்களுக்குள்ள கர்வம் கொண்டதுனால பகவான் அவர்களுக்கு அருள் புரிவதற்காக பகவான் அவங்க பார்வை மறந்துட்டாங்க மாதாஜி.
நன்றி, சரியா சொன்னீங்க. 56வது கேள்வி, பகவான் கருணை காட்டினாரா, கர்வத்தை அழிக்க தண்டனை கொடுத்தாரா?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சொல்றேன். பகவான் கிருஷ்ணர் கோபியர்களை புறக்கணிக்கவில்லை. மாறாக அவர் மற்றொரு முக்கியமான சந்திப்பிற்காக கோபியர்களின் காதல் உணர்வினை அதிகரிக்க வேண்டும் என்று விரும்பினார். கோபியர்கள் அனைவரும் அடிப்படையில் கிருஷ்ணரை எண்ணி கர்வமுற்றிருந்தனர். மன்னர் விருஷபானுவின் அழகிய இளம் புதல்விக்கு அவர் விசேஷ குணம் காட்டுவதற்காக இந்த ஏற்பாட்டினை செய்தார்.
இந்த ஒரு வார்த்தை இருக்கு இந்த ஸ்லோகத்துல, பிரசாதாய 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 அப்படின்ற ஒரு வார்த்தை. அது வந்து என்ன சொல்லுதுன்னா, தண்டனை கொடுக்கல, அவர்களுடைய அன்பை அதிகரிக்க வேண்டும்னு கருணை தான் காமிச்சாராம். கர்வம் இருந்தது, அது வந்து ஒரு ஆன்மீகமான கர்வம். அது ஒரு ஆன்மீகமான கர்வம், கிருஷ்ணர் எனக்கு கிடைச்சிட்டாரு அப்படின்றது. அது கூட இருக்கக்கூடாதுன்ற முழுமையான தூய்மை நிலைக்கு அவங்கள கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக கருணை தான் காட்டினார். இந்த அத்தியாயத்துல யாருக்காவது ஏதாவது கேள்விகள், கூடுதல் கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம். நம்ம அடுத்த அத்தியாயத்துக்கு போகலாம். பக்தர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? இந்த அத்தியாயம் படிச்சவங்களுக்கு தான் சந்தேகம் வரும். அதனால யாராவது படிச்சீங்களா? அந்த படிச்சதுல சந்தேகம் இருக்கா?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ ராதா ராணி வந்து இதுல இல்ல இல்ல மாதாஜி, இந்த ராசலீலையில
இல்லையா? இருக்கிறாங்களே, அவங்கதான் மெயின்.
இல்ல அப்ப அவங்களுக்குமா மாதாஜி கர்வம் வருது?
அவங்களுக்கு கர்வம், அதாவது நான் சொல்லிட்டேனே, ஈவன் கோபியர்களுக்கு கூட கர்வம்னு சொல்ல முடியாது. அது கர்வம் இல்ல, ஒரு ஒரு ஆனந்த நிலை. அது ஒரு கர்வம் மாதிரி நமக்கு நினைக்கிறோம், ஆனா அது கர்வம் கிடையாது. கிருஷ்ணர் எனக்கு கிடைச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம், அது கூட அங்க இருக்கக்கூடாது அப்படின்றது கிருஷ்ணருடைய எண்ணம். எந்த ஒரு விதத்திலையும் அந்த பக்தியில வந்து களங்கம் வரக்கூடாது அப்படின்றது கிருஷ்ணருடைய எண்ணம். அவர்களை முழுமையான பக்தர்கள், ஒரு லேசா ஒரு 99.9% சரியாதான் இருந்தாங்க. ஆனா ஒரு லைட்டா ஒரு எண்ணம், என்கிட்டதான் கிருஷ்ணர் இருக்கிறாரு அப்படின்ட்டு அந்த கர்வம், அது ரொம்ப கர்வம்னா நாம நினைக்கிற கர்வம் கிடையாது, அது அது கூட இருக்கக்கூடாதுன்றதுதான் கிருஷ்ணருடைய எண்ணமாக இருந்தது. ராதாராணி கண்டிப்பா அங்க இருந்தாங்க.
ஓகே மாதாஜி. ஆனா அதான் அந்த இதுல கூட திருவுள்ளம் கொண்டு அப்படிதான் போட்டிருக்கு புக்குல. அந்த கர்வத்தை அடக்க திருவுள்ளம், சோ அது அனுகிரகம் தான் போட்டிருக்க அந்த பொருள்.
தண்டனை கிடையாது, அனுகிரகம் தான். ஆனா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கிழக்கு எப்படி போடுறீங்க?
கோபியர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரி சரி.
அந்த பிரிவுல வந்து ரொம்ப அது வந்து ஆனந்தமான ஒரு கஷ்டம். பக்தியில அந்த கஷ்டம் வந்து மேல ஏத்தும் பக்தர்களை, பூர்ணமாக்கும், முழுமையாக்கும். பக்தியை வந்து பர்ஃபெக்ஷன் சொல்றோம்ல, பக்தி should be perfect, முழுமையாக்குதல் அப்படின்ற நிலைக்கு அவங்கள கொண்டு போக விரும்பினார். அதனால அந்த பிரிவை கொடுத்தார்.
ஓகே மாதாஜி.
வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா பக்தர்களுக்கு? இந்த அத்தியாயத்தை நான் முடிச்சுட்டு அடுத்த அத்தியாயம் போறோம். நம்ம அடுத்த அத்தியாயத்துக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா.